வேற்குழவி வேட்கை குழந்தை வரம் தரும் மிகவும் சக்தி வாய்ந்த முருகன் மந்திரம். குழந்தை வரம் வேண்டுபவர்கள் முருகப் பெருமானுக்கு விரதம் இருந்தால் நிச்சயம் பலன் கிடைக்கும். பொதுவாக குழந்தை வரம் வேண்டுபவர்கள் சஷ்டி விரதம் இருந்து கந்தஷ்டி கவசம் மற்றும் திருப்புகழ் பாட வேண்டும் என்பார்கள். ஆனால் குழந்தை வரம் வேண்டுபவர்களுக்காகவே பாம்பன் சுவாமிகள் பதிகம் ஒன்றை அருளி உள்ளார். இந்த பதிகத்தை தினமும் காலையிலும் மாலையிலும் கணவன் மனைவி இருவரும் படித்து வந்தால் விரைவில் கைமேல் பலன் கிடைக்கும். இது மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரம் என்பதால் நம்பிக்கையுடன் படிப்பது சிறப்பு. திருமணமாகி பல வருடங்கள் ஆகியும் குழந்தை பாக்கியம் இல்லை. அப்படியே குழந்தை பாக்கியம் ஏற்பட்டாலும் கருவில் குழந்தை தங்குவதில்லை, துன்பப்படுபவர்கள் பலர். இவர் மாதந்தோறும் வரும் சஷ்டி திதியிலோ அல்லது மகாசஷ்டி எனப்படும் கந்தஷ்டி திருவிழாவின் போது 6 நாட்களோ விரதம் இருந்து முருகனை வழிபடலாம். முருகனுக்குரிய விரதங்களில் ஏதாவது ஒரு விரதத்தை தொடர்ந்து கணவன் மனைவி இருவரும் இணைந்து கடைபிடிக்க வேண்டும். பாம்பன் சுவாமிகள் அருளிய வேற்குழவி வேட்கை பாடலை தினமும் காலை மற்றும் மாலையில் படித்து வர வேண்டும். அதோடு சென்னை திருவான்மியூரில் உள்ள பாம்பன் சுவாமிகள் ஜீவசமாதிக்கு சென்று தரிசனம் செய்யலாம். பழனிக்கு சென்று பால தண்டாயுதபாணி சுவாமியை தரிசனம் செய்து விட்டு வீட்டிற்கு அருகில் இருக்கும் ஏதாவது ஆதரவற்ற குழந்தைகள் இல்லத்திற்கு சென்று வார வாரம் தங்களால் முடிந்த உடை, உணவு, புத்தகம், நோட்டு, பென்சில், பேனா என தேவையான பொருட்கள் ஏதாவது ஒன்றை வாங்கிக் கொடுத்து வரலாம். நம்பிக்கையுடன் இதை செய்து வந்தால் எவ்வளவு கடுமையான புத்திரதோஷம் இருந்தாலும் அது விலகி அந்த முருகப் பெருமான் வந்து குழந்தையாக பிறப்பார் என்பது ஆன்றோர்கள் வாக்கு. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், கமெண்டில் ஓம் கருணை கடலே கந்தா போற்றி என்று பதிவிடவும். நன்றி.